அபி வந்து மது கூட எப்படியாவது ராகவ கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ராகவ் ஒரு பக்கம் பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. அபி, நான் சொல்றது கேள் அபி, ப்ளீஸ் தயவு செய்து எனக்கும் மதுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்காத. அபி, எனக்கு மது கூட கல்யாணம் பண்றதுக்கு இஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அபி இருந்துகிட்டு, அப்போ அன்னைக்கே நான் முருகன் முன்னாடி சத்தியம் பண்ணுங்கன்னு சொன்னேன்ல, அன்னைக்கு நீங்க பண்ணாம கம்முனு தானே நின்றுட்டு இருந்தீங்க, அப்போ உங்க மனசுக்குள்ள மது கூட கல்யாணம் பண்ணணும்னு தானே ஆசை, இப்போ மட்டும் எதுக்கு நீங்க இப்படி வந்து பேசிட்டு இருக்கீங்க? ஆகாஷும் அனுவும் எப்படியாவது இந்த கல்யாணம் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் தேடிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல சுந்தரியும் முரளியும் வந்து பேசிட்டு இருக்கிறத ஆகாஷும் அனுவும் கேட்டுட்டு, அப்போ இவங்க ரெண்டு பேரும் செஞ்ச பிளான் தான் போலையாட்டிருக்கு, நம்ம ரெண்டு பேரும் இப்போ உடனே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அந்த நர்ஸு யாருங்கிறத கண்டுபிடிச்சு ராகவுக்கும் மதுக்கும் முன்னாடி நிக்க வச்சு இந்த விஷயம் நடக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணோம்னா கண்டிப்பா ராகவுக்கும் மதுக்கும் கல்யாணம் நடக்காதுல்ல. முரளி வந்து சுந்தரி கிட்ட, அத்தை இப்பதாங்க அத்தை என் மனசு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, அபியும் எப்படியோ அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவா, அதுக்கப்புறம் எப்படியாவது அபியோட மனசை மாத்தி நான் கல்யாணம் பண்ணி லைஃப் லாங்கா சந்தோஷமா இருக்கணும். இங்க பாரு முரளி, நீ ரொம்ப சந்தோஷப்படாத, அப்புறம் அந்த அபி உனக்கு கிடைக்கவே மாட்டா அப்படின்னு சொன்னதும் முரளி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, அத்தை அத்தை நீங்க இந்த மாதிரி கூட பேசாதீங்க, எனக்கு ஓவரா டென்ஷன் ஆகுது. சுந்தரி இருந்துகிட்டு அபி போன கையோட பின்னாடியே அணுவையும் அனுப்பி வச்சிடணும், இதை தான் நடக்கணும், இது நடந்துச்சுன்னா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன் அப்படின்றாங்க. ஆகாஷும் அனுவும் ஹாஸ்பிட்டலில் ரீச் ஆயிடுறாங்க. அங்கே நர்ஸு யாருன்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் உண்மை கண்டுபிடிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. Thank you.